ஹாய் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் சிக்குவாரினா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒவ்வொரு சிக்குவாரியும் எவ்வளோ கலைநயத்தோடு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த சிக்குவாரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோபுரம் வடிவிலான சிக்குவாரி. நீங்கள் டாப்லேருந்து பாருங்கள், ஒரு கோபுரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த சிக்குவாரி பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்கும். கீழே வந்து மீன் இருக்கும். ஒரு சிக்குவாரி வந்து ரொம்ப சின்ன சைஸு, இன்னொரு சிக்குவாரி வந்து ரொம்ப பெரிய சைஸு. இந்த மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நம்ம கிடச்சனால ரெண்டையுமே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சிக்குவாரியை பாருங்கள், கீழே வந்து ஒரு பூ டிசைனில் இருக்குது. இது வந்து ஒரு பிரான்ஸ் மெட்டலால் ஆன ஒரு சிக்குவாரி. இந்த சிக்குவாரி பாருங்கள், கோயில் வந்து தூண் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தூணில் உள்ள டிசைன் மாதிரி இருக்கும். இது ஒரு ஸ்பெஷலான சிக்குவாரி. இது மாதிரி மொத்தம் வந்து ஒரு 25 வெரைட்டி ஆஃப் சிக்குவாரி வந்து நாங்கள் வச்சுருக்கோம். மேலும் இந்த மாதிரியான வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.